ராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கும்ப ராசி சனி பகவானுடைய ராசி. உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். அப்போ இன்றைக்கி இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா, உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறார். மீன ராசியில் குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக அதுலேயும் பாத சனி நடந்துகிட்ருக்கு. இப்போ பாத சனி நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். இதே சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பாதிப்பு கம்மியாக இருக்கும். இயல்பு நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் பொதுவாக என்னென்னா, கும்பராசிக்காரங்களுக்கு நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக தொந்தரவு இல்லை. அதை விட பணம் விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஜாமு கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, உதவிக்கு போனால் கூட உபத்திரன்ற பேர் வரும். வாங்கி கொடுத்துருந்தாலும் பொல்லாப்புன்ற பேர் தான் வரும். அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டக்கூடிய நிலமையில இருந்துகிட்டு இருப்பீங்க. அதனால் கும்பராசிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்கிறது என்னன்னா, இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ இந்த சனி பகவான் இப்போ மாறுறாரா? மாறல. அதனால் அவருக்கு உண்டான வேலைகள் அவர் செய்துக்கிட்டு தான் இருப்பார். நமக்கு உண்டான வேலைகள் நாம் என்ன சொல்லணும், நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் பொருத்தி வைக்கிறது, அதாவதுன்றது முடிஞ்ச வரைக்கும் தானங்கள் பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு அந்த சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறையுன்றதுனால அதை நீங்கள் எடுத்துக்கிறது கண்டிப்பாக நல்லது ஒன்று. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு அதிபதி வந்து இப்போ ஏழரை சனியில் இருந்தாலும், ஏன்னா தொழிலுக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் கொள்ளைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம்னு சொல்லுவாங்க. தனிச்ச செயல்படுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மன சங்கடங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக, அதாவது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இது நல்லதுங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, குரு அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் இருந்து 5, 7, 9 இந்த 3 ராசி எப்பயுமே குரு நல்லது பண்ணுவார். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு. அப்போ குரு மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடமா யாரை பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ ஏழரை சனி இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த உடைய சனியுடைய தாக்கம்ன்றது அதிகமாக இருந்தாலும் அந்த குருவுடைய பார்வை நம்ம மேலே படுறதுனால தான் ஏதோ கொஞ்சம் தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிட்டு இருந்தது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஆனால் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ வந்து வக்கரத்தில் போனதுனால குறிப்பாக இந்த 2 மாதம் பாருங்கள், ரொம்ப கஷ்டம் கொஞ்சம் அதிகமாகவே கும்பராசிக்கு இருந்திருக்கணும். தொழில் முடக்கம், பண கஷ்டம், குடுக்கல் வாங்கல் தாமதம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, கணவன் மனைவிக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், அதாவதுன்றது ஹெல்த்து பிரச்சனை ஒரு பக்கம் வேறு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிம்மதியில்லாத வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத பொழப்புன்ற மாதிரி. அதனால் என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அதாவதுன்றது ஏழரை சனி ஒரு தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு உங்கள் ராசி பார்த்து நல்லது செய்துக்கிட்டு இருந்த குரு பகவான் வேற வக்கரத்துக்கு போயிட்டார். அதனாலேயும் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நடக்கிற விஷயங்கள் கூட தாமதமாக இருக்கணும். ஒரு இடம் விற்கலாம்னு நினச்சிருப்பீங்க, விற்க முடியாமல் போயிருக்கலாம். ஒரு இடம் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, வாங்க முடியாமல் கிரையம் பண்ண முடியாத போயிருக்கலாம். இல்லை குடுக்கல் வாங்கல் நமக்கு 10 ரூபா வர மாதிரி இருக்குது, அது வந்தால் இந்த காரியம் செஞ்சிடலாம் அப்படி நினச்சிருப்பீங்க, அது கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம். இதுக்கு மேலே அது மாறும், நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்ல வரேங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ குரு பகவான் உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவர் வக்கரத்தில் போனதுனால உங்களுக்கு ஒரு 2 மாத காலமாக அவர் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கல. புரியுதுங்களா? அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 27ஆம் தேதி குரு பகவான் வக்கரத்தில் இருந்து நிவர்த்தி அடைகிறார். அதாவது மார்ச் மாதம் 11ஆம் தேதி, தமிழுக்கு வந்து மாசி மாதம் 27ஆம் தேதி குரு பகவான் அதாவது பார்த்தீங்கன்னா வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா சனி வேலை சனி செஞ்சாலும் குரு வந்து அதை தடுத்து கொடுத்துருவார். அப்போ நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ 28ஆம் தேதிக்கு மேலே குருவுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் 27ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது கும்ப ராசியில் ஆல்ரெடி யார் இருந்தாருன்னா ராகு பகவான் இருந்தார். நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு வந்து உங்கள் வீட்டில் தான் இருந்தார். காலச்சுத்தன பாம்பு மாதிரி. ஏன்னா ராகு கேதுன்னா பாம்பு தான். அப்போ ராகுன்றது உங்கள் வீட்டில் என்னைக்கு வந்து உக்காந்தாரோ அதனால பார்த்தாலும் உங்களுக்கு சில மன உளைச்சல் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொத்துல வில்லைங்கம், சொந்த பந்தத்தில் தகராறு, குடும்பத்துக்குள்ளார அந்யோன்யம் இல்லாமல், பொதுவாகவே பார்த்துட்டீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வாழ்க்கை, கருத்து வேறுபாடு. நமக்காக நம்ம வாழனா கூட மனைவி மக்கள் குடும்பத்துக்காக வேண்டி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுலேயும் நிறைய குழப்பங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த குரு மாறும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த ராகுவுடைய, அதாவதுன்றது தனிச்சு இருந்த ராகு இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவருடைய செயல்பாடெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ நான் சொல்கிற மாதிரி சனியுடைய தாக்கம் இருந்தாலும் குரு வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுறாரு. அப்போ இந்த ராகுவுடைய அந்த தாக்கம், அதாவது அந்த கெட்டது உங்களை வந்து ஓரளவுக்கு பாதிக்காது.
இப்படி இருக்கும்போது அப்போ ராகு வந்து கட்ட சிரமத்தை கொடுத்தாலும் குரு வந்து தனிச்சு உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தார். ஆனால் குரு தனிச்சு பண்ணும்போது இப்போ 3 கிரகங்கள் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துருக்குது. எந்தெந்த கிரகம்? சூரியன், சுக்கிரன், புதன். இந்த 3 கிரகம் இப்போ உங்கள் ராசியில தான் இருக்குது கோச்சாரத்தில். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 3 கிரகன்றது உங்கள் வீட்டில் உட்காந்துருந்தாலும் இந்த ராகுவோட இந்த 3 கிரகம் இணையும் போது அப்போ வந்து சூரியனை புதனை பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம் இப்போ உங்கள் வீட்டில் தான் ஏற்பட்டிருக்குது. ரெண்டாவது சூரியனை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம், புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், இந்த 2 யோகமும் உங்கள் வீட்டில் தான் இப்போ ஏற்பட்டிருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு காலம்னு சொல்லலாம். புரியுதுங்களா சொல்கிறது? சனியை தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுவுடைய தாக்கம் இருந்தாலும் இந்த 2 கிரகத்தை ஜமாளிச்சிட்டு இருந்தவர் யாரு? குரு. அந்த குரு வக்கரத்தில் போனதுனால 2 மாதம் அளவு கடந்த கஷ்டம். கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற மாதிரி. ஆனால் இப்போ அந்த குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கிரகங்கள் வந்து உட்காந்து சப்போர்ட் பண்ணுற காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. இப்படி இந்த புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம் உங்கள் வீட்டில் ஏற்பட்டிருக்கிறதுனால முதல்ல பாருங்க, உங்களுக்கு வந்து 13ஆம் தேதி வரை புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில் இருப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இயல்பு நிலைனா என்ன? அவர் முன்னோக்கி வந்துகிட்டு இருக்கிறார். ஆனால் அதே வக்கரம் அடையும் போது அப்படியே பின்னாடி போவார், ஆப்போசிட்ல போவார். அப்போ உங்களுக்கு 14ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் என்ன பண்ணுறாரு? வக்கரத்துக்கு போகிறார். அப்போ உங்கள் வீட்டில் புதன் வக்கரத்துக்கு போகிறதுனால இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் குளறுபடியாக தான் இருக்கும். அதாவது எப்படி சொல்லலாம், நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க கொஞ்சம் படிக்காத போகலாம், நல்லா எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம், மெமரி நிறைய இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். மொத்தத்தில் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறும். படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய படிப்பு சார்ந்த வேலைகள் இருக்கும்போது என்ன பண்ணும், அதாவது குருவாக இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த 14ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும். அப்போ நம்மளுடைய வார்த்தைகள் பார்த்து பேசணும், குறைச்சிக்கணும், அது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 16ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 17ஆம் தேதி வந்து சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா உங்கள் கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீன ராசிக்கு போயிடுவார். அப்போ சுக்கிரன் யாரு? உங்களுக்கு 4வது பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் அதிபதி. 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கும் 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது வந்து பார்க்கும்போது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போய் உச்சம் அடைஞ்சிருவார்.
அப்போ உச்சமடையும் போது என்ன பண்ணுவார்? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ ரெண்டாம் இடம் சொல்கிறது நம்ம என்ன சொல்கிறோம்? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துக்கு யார் போகிறாங்க? சுக்கிரன் போகிறாரு. சுக்கிரன் போய் சாதாரணமாக உக்காரல, உச்சம் அடைஞ்சு உக்காடுறாரு. அப்போ உச்சத்தில் சுக்கிரன் உட்காரும்போது அப்போ தனஸ்தானம் இல்லைங்களா? அப்போ நம்ம வீட்டில் 4 காசு நிற்கும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, வரவு தெரியும், போகிறது தெரியாது. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும். தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரயம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருப்பீங்க. வருமானம் வரலன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானம் வருது, ஆனால் மிச்சம் இருக்குதா? இல்லை. அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து 16 தேதிக்கு மேலே சுக்கிரன் போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் அடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி முதல் என்ன விஷயம் நல்லா இருக்கும்? வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. படிப்பில் மாற்றங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை தவிர உங்களுக்கு வந்து சொந்த பந்தத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். கருத்து வேறுபாடுகள் தீரும்னு சொல்கிறேன். எது எப்படியோ மொத்தத்தில் உங்களுக்கு சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து கட்டன்றது போய் 17ஆம் தேதி போய் உச்சத்தில் உட்காரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மறைமுகமாக ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுவார். அது மனைவிக்காக இருக்கலாம், அம்மாவுக்காக இருக்கலாம், ஏன் பிள்ளைகளுக்காக கூட இருக்கலாம். அது தொழில் மாற்றம் ஏற்படலாம், சம்பள உயர்வு ஏற்படலாம், ப்ரமோஷன் கூட ஏற்படலாம், இல்லை வண்டி காரு வண்டி வாங்குறதா கூட இருக்கலாம், மண்முனை வாங்குறதா இருக்கலாம், கிரையம் பண்ணுறதா இருக்கலாம். நிச்சயமாக கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது சூரியன் தனிச்சு உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? சூரியன் பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை உங்கள் ராசியில தான் இருப்பார். எப்பயுமே மாசி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்கள் ராசியில் தான் இருப்பார். அவர் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தா சித்திரை மாதம்னா மேச ராசியில் இருப்பார். சரிங்களா? வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருப்பார். அதே மாதிரி ஆவணி மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தன் சொந்த வீட்டில் சிம்ம ராசியில் இருப்பார். இப்போ இது வந்து கட்டன்றது மாசி மாதமாக உங்கள் ராசியில் இருப்பார், கும்பராசியில் இருப்பார். அடுத்தது பங்குனி மாதம் புல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டன்றது மீன ராசியில் இருப்பார். இது மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியில் இருக்கிறவர் தான் இந்த சூரியன். சூரியன் பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா, அதாவது வந்து நவகிரகத்திலேயே ஒரு எட்வைட்டான கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் தான். உங்களுக்கு வந்து 7வது வீட்டுக்கு அதிபதி. பொதுவாக எப்பயுமே கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அதாவதுன்றது உங்களுக்கு கலஸ்திர காரகன் யாருன்னா சூரியன் தான். எப்பயுமே மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனே உங்கள் வீட்டில் வந்து உக்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. கலஸ்தரக்காரகன் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப பலம். அதை விட மேச ராசியில் சூரியன் வந்து உச்சத்தில் இருப்பார். துலா ராசியில் வந்து சூரியன் நீச்சம் அடைஞ்சிருவார். சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சியாக இருப்பார். தனுசு ராசி உங்கள் ராசி கும்ப ராசியில் மீன ராசியில் மட்டும்தான் சூரியன் நட்பாக இருப்பார், நட்பாக நண்பனாக இருப்பார். அப்போ சூரியன் பாருங்கள், மற்ற 7 வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் பகையாக தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் வீட்டில் இப்போ நட்பாக உக்காந்துருக்கிறார். ரெண்டு விஷயம் நல்லது. சூரியன் உங்கள் வீட்டில் உட்காந்து நட்பாக உட்காந்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி கலஸ்திரக்காரகன் ஜென்மஸ்தானத்தில் உட்காந்தது ஒரு நல்ல பலம். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் சப்போர்ட் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. சார் ரொம்ப நாளாக நான் வரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அமையலைங்க. நான் பார்த்துட்டு வர நேரம் என்னமோ அவங்களுக்கு என்னமோ கல்யாணம் ஆயிடுது, என்னை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது, ஆனால் எனக்கு ஏதோ கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண தடைகள் இந்த மாசி மாதம் உங்களுக்கு விலகும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அது முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இல்லை முதல் தாரம் கட்டாயி ரெண்டாவது தாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, மாங்கல்ய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியத்துக்கு அதாவதுன்றத ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி அதுக்குண்டான வேலைப்பாடுகள் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமாக சொல்கிறேன் புத்திர செல்வங்கள் இந்த மாதம் உங்களுக்கு பெருகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது போக நான் முன்னே சொன்னேன், குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு, நல்ல காலம்தான். இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எந்த நல்லதுமே செய்யலைன்னு சொல்லியிருந்தேன். அந்த குரு பகவானே வழிபட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தான் வழிபட்டார். சரிங்களா? அதாவது குரு வந்து ஒரு கோயிலுக்கு போய் தரிசனம் வழிபட்டுட்டு வந்த கடவுள் பார்த்தீங்கன்னா அதாவது திருச்செந்தூர் முருகன் வழிபட்டார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறன்னா முருகனுடைய வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்க, எனக்கு வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ராசியில் சூரியனும் சுக்கிரனும் புதனும் ராகு உக்காந்துருக்கக்கூடிய காலமெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம். இதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். நம்ம சாதிக்கிறோன்னு தெரிஞ்சாதான் 4 பேருடைய சொல்லு நம்ம மேலே வந்து விழுகும். நம்ம வளர்றோன்னு தெரிஞ்சாதான் 4 கமாண்டர் நம்மளை சொல்லுவாங்க. அந்த மாதிரி கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு என்னன்னா ஏழரை சனி. குறிப்பாக ஏழரை சனியிலே பார்த்தீங்கன்னா பாத சனி. சனி வந்து உட்கார நேரத்தை விட அது போகும்போது தான் சோதனைகள் கொடுத்துட்டு போவான்னு சொல்லுவாங்க.
நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க. அதை விட குழுக்குள் வாங்கல கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. இது நீ கவனமாக இருந்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி இந்த மாசி 27ஆம் தேதிக்கு மேலே குரு பகவானோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிச்சயம் நீங்கள் வாழ்க்கையில் மேலே வரலாம். சரிங்களா? இதை தவிர இண்டிவிஜுவலான கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. அதான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சுன்னா யார் எது சொன்னாலும் அது மாற போகிறது இல்லை, இல்லைங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வர வேண்டிய விஷயம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.